வணக்கம் நண்பர்களே, இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 10ஆம் வகுப்பில் இயல் 1ல் இருக்கக்கூடிய ஒரு உரைநடை தான் பார்க்க போகிறோம். உரைநடையின் அணிநலன்கள் அப்படின்ற பாடம் பார்க்க போகிறோம். அதாவது இந்த லெசன் பார்க்கணுமா சார் அப்படின்னா டெஃபினட்டாக பார்க்கணும். ஏன் அப்படின்னா இலக்கியம் சார்ந்து உரைநடை சார்ந்து ஒரு சில குறிப்புகள் வந்து நமக்கு இந்த பாடப்பகுதியில் கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து இன்டைரக்டாக நமக்கு வந்து சிலபஸில் கவர் ஆகுது இந்த லெசன். சரிங்களா? ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம ஒரு போருக்கு போகிறோம் அப்படின்னா நமக்கு வந்து வாள், கேடயம் இதெல்லாம் வந்து நம்ம எடுத்துகிட்டு போகணும். அந்த மாதிரி எக்ஸாம் போகிறோம் அப்படின்னா hall ticket, black colour ball point pen எடுத்துகிட்டு போகணும். ஒரு பாடம் படிக்க போகிறோம் அப்படின்னா அந்த பாடத்தில் இருக்கக்கூடிய அந்த கான்செப்ட் என்ன, என்ன சொல்ல வராங்க, அந்த பாடத்தில் நம்ம என்ன படிக்க போகிறோம் அப்படின்றத வந்து நமக்கு தெரியணும். அதை தெரிஞ்சு தான் அந்த பாடத்தை வந்து நம்ம அணுகணும். சரிங்களா? ஏன் சொல்கிறேன் அப்படின்னா ஒரு சிலர் வந்து எனக்கு தெரிஞ்சவங்களே வந்து டேரெக்டாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பாடத்தில் அந்த பாயிண்ட்ஸு அப்படியே லைன் பை லைன் மார்க் பண்ணி மார்க் பண்ணி படிக்கிறாங்க. அப்படி படித்தோம் அப்படின்னா அவங்க என்ன சொல்ல வராங்களோ அப்படின்றத கான்செப்ட் வந்து நமக்கு விளங்காது. வெறும் மனப்பாட ரீதியாகவே அப்படி போகுமே தவிர அப்படி படித்தோம் அப்படின்னா மறந்துடும். சரிங்களா? அப்போ இந்த பாடத்தில் என்ன சார் சொல்ல வராங்க அப்படின்னா, அதாவது நம்ம இலக்கியங்களில் இலக்கணங்கள் பயன்படுத்துகிறோம். இலக்கியங்களில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த எதுகை, மோனை, ஓமை, உருவகம், அணி இதெல்லாம் வந்து நம்ம இலக்கியங்களில் வந்து பயன்படுத்தியிருக்கோம். அந்த இலக்கியங்களில் பயன்படுத்தின அதையே வந்து நம்ம உரைநடையிலையும் பயன்படுத்தலாம் அப்படின்னா பயன்படுத்தலாம். தற்கால எழுத்தாளர்கள் அதை உரைநடையில் எப்படி பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்றதான் இந்த பாடத்தில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதனால தான் பாடத்தினுடைய தலைப்பு உரைநடையின் அணிநலன்கள். இது யாருடைய கருத்து அப்படின்னா எழில் முதல்வன் அவர்களுடைய கருத்துக்கள் தான் இதில் இடம்பெற்றிருக்கும். இது அவருடைய குறிப்புகள் வந்து அடுத்து பார்க்கலாம். சரிங்களா? ஓகே. அப்போ இலக்கியங்களில் பயன்படுத்தின அந்த எதுகை, மோனை, அணி, ஓமை, உருவகம் இந்த மாதிரி தகவல்கள் எப்படி உரைநடையில் பயன்படுத்தினாங்க தற்கால எழுத்தாளர்கள், அவங்களுடைய பாடல் வரிகள் அது எப்படி இடம்பெற்றிருக்கு அப்படின்றத இந்த பாடத்தில் கொடுத்துருப்பாங்க. அதை தான் வந்து நம்ம இப்போது டெப்த்தாக பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாடம் வந்து பார்த்திங்கன்னா உரைநடை உரையாடல் மாதிரி இருக்கும். அதான் ஒரு இரண்டு நபர்கள் வந்து பேசுகிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இணைய தமிழனும் சங்க புலவரும் ஒரு இணைய தமிழனும் வந்து பேசுகிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இப்போ ரெண்டு பேரும் பேசுகிறாங்க அப்படின்னா அதில் நிச்சயமாக தேவையில்லாத கதையும் இருக்கும், தேவையான கதையும் இருக்கும். அந்த மாதிரி இந்த உரையாடலில் தேவையில்லாத பாயிண்ட்ஸும் இருக்குது, தேவையான பாயிண்ட்ஸ் இருக்குது. அப்போ தேவையான பாயிண்ட்ஸு நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எக்ஸாமுக்கு என்னென்ன பாயிண்ட்ஸ் தேவை அப்படின்றத இந்த பாடத்தில் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நுழைமுள்ள என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். சங்க இலக்கியம் நம் பாட்டனார் தோப்பு. ஓகே, இடைக்கால இலக்கியம் நம் தந்தையார் தோட்டம், இக்கால இலக்கியம் நம் பூங்கா. சரிங்களா? இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நமக்கு தேவையில்லை, ஜஸ்ட்டு பார்த்துங்க. அடுத்து வாங்க.
ஓகே, இங்கே வாங்க, இந்த பேஜில் இங்கே வாங்க. கபிலரின் குறிஞ்சி பாட்டு. இதில் நமக்கு என்ன தேவை? குறிஞ்சி பாட்டு அப்படின்ற நூலை ஆசிரியர் யார் அப்படின்னா கபிலர். அந்த பாயிண்ட்ஸ் எடுத்துங்க. சரிங்களா? அடுத்து வாங்க, இந்த சங்க பாடல்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். எதை சொல்கிறோம் அப்படின்னா 8 தொகையும் 10 பாட்டும் தான் வந்து சங்க பாடல்கள் அப்படின்னு சொல்கிறோம். பாட்டும் தொகையும், பாட்டு அப்படின்னா 10 பாட்டு, தொகை அப்படின்னா 8 தொகை. இந்த சங்ககால இலக்கியங்கள் அப்படின்னு சொல்கிறோம். 8 தொகையும் 10 பாட்டும். அதை தான் வந்து நம்ம 18 மேற்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இந்த தகவல் தெரிஞ்சுங்க. அதுக்கு அடுத்து இங்கே வாங்க. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது சங்க காலத்தில் தோன்றின அந்த இலக்கியங்களை நம்ம சங்க பாடல்கள் அப்படின்னு சொல்கிறோம். 18 மேற்கணக்கு நூல்கள் சொல்கிறோம். 8 தொகையும் 10 பாட்டும். அதுக்கு அடுத்து என்ன சார் வந்தது அப்படின்னா அற இலக்கியங்கள் வந்தது. சரிங்களா? அதாவது இலக்கியங்களினுடைய பரிணாம வளர்ச்சி முதல்ல எப்படி எப்படிலாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்திருக்கு அந்த இலக்கியங்கள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. முதல்ல சங்க பாடல்கள், சங்க பாடல்களுக்கு அடுத்து அந்த சங்கம் மருவிய காலத்தில் அற இலக்கியங்கள் வந்து உருவாச்சு. அற இலக்கியங்கள்னால் 18 கீழ்கணக்கு நூல்கள் வந்து உருவாச்சு. அந்த 18 கீழ்கணக்கு நூல்களுக்கு அடுத்து காப்பியங்கள் வந்து தோன்றுச்சு. காப்பியங்கள்னால் அந்த ஐம்பெரும் காப்பியங்கள், ஐஞ்சிறு காப்பியங்கள் வந்து தோன்றுச்சு. ஐம்பெரும் காப்பியங்கள், அந்த ஐஞ்சிறு காப்பியங்களுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிற்றிலக்கியங்கள் வந்து தோன்றுது. சிற்று இலக்கியங்களுக்கு அடுத்து அதோட மரபு கவிதை ஸ்டாப் ஆகுது. அதுக்கப்புறம் நம்ம பாரதி என்ட்ராகிறாரு. அவர் தான் வந்து அந்த சந்த கவிதை அப்படின்றத இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. அதிலேருந்து புது கவிதை உருவாச்சு. இப்போ நவீன கவிதை வரையும் போயிடுச்சு. சரிங்களா? ஹைக் வரையும் போயிருக்கு. ஓகேவா? இது வந்து பரிணாம வளர்ச்சி, அதை இலக்கியங்கள் எப்படி பரிணாமம் அடுத்தடுத்த ஸ்டெப்பாக எப்படி வந்தது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி உரைநடையிலும் இருக்கா சார் அப்படின்னா இருக்குது. முதல்ல வந்து சிறுகதை எழுதுனாங்க, அதுக்கடுத்து கட்டுரை எழுதுனாங்க, அதுக்கடுத்து புதினம். அந்த சிறுகதை அப்படின்னா அது வந்து சின்ன கதை தான் அப்படின்றதும் கிடையாது. அது எலாபரேட்டாக நம்ம ஆல்ரெடி 9th பார்த்துருக்கோம். அப்போ சிறுகதை, அதுக்கடுத்து கட்டுரை, அதில் அதுக்கடுத்து வந்தது தான் அந்த புதினம். சரிங்களா? ஓகே. இப்போது நம்ம இரண்டு நபர்கள் வந்து பேசுகிறோம் அப்படின்னா பேசுகிறப்ப அது உரையாடல் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இரண்டு நபர்கள் பேசுகிறது அப்படியே எழுத்து உருவத்தில் வந்து கொடுத்தோம் அப்படின்னா அதை வந்து எழுதினால் அதை வந்து உரைநடை. ரெண்டு பேர் பேசுனா உரையாடல்பா, அதே ரெண்டு பேர் பேசுகிறத எழுதுனா அது உரைநடை. சரிங்களா? அவ்வளோதான். அதுக்கடுத்து இங்கே வாங்க. இப்போ தான் வந்து நம்ம கான்செப்டை வந்து பார்க்க போகிறோம். அதாவது உணர்ச்சிகளை காட்ட ஓமை கொண்ட மொழிநடையை ஏற்ற கருவி. அதாவது உணர்ச்சிகளை காட்ட நம்ம ஒரு கருத்தை வந்து பாடலில் பதிவு பண்ண போகிறோம். அதுக்கு ஓமையை வந்து காமிச்சு அந்த பாடல்களில் கருத்தை வந்து நம்ம பதிவு பண்ணுவோம் இல்லையா? அந்த மாதிரி தற்கால எழுத்தாளர்கள் வந்து எப்படி பதிவு பண்ணியிருக்காங்க அவங்களுடைய பாடல் வரிகளில் அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. திருப்பரங்குன்றத்தின் அழகை பார்ப்பதற்கென்றே இயற்கை பதித்து வைத்த இரண்டு பெரிய நிலைக்கண்ணாடிகளைப் போல் வடபுறமும் தென்புறமும் நீர் நிறைந்த கண்மாய்கள். இந்த பாடல் வரிகளை யார் கொடுத்தது அப்படின்னா நா பார்த்தசாரதி.
என்ன நூல் அப்படின்னா குறிஞ்சி மலர் அப்படின்ற நூலில் இடம்பெற்றிருக்கு. சரிங்களா? ஆல்ரெடி குறிஞ்சி பாட்டு பார்த்தோம். குறிஞ்சி பாட்டு வந்து கபிலர், குறிஞ்சி மலர் வந்து பார்த்த சாரதி. அதாவது திருப்பரங்குன்றத்தின் அழகை யார் பார்த்தது? பார்த்த சாரதி தான் பார்த்தாரு. எந்த நூலில்? குறிஞ்சி மலர் அப்படின்ற நூலில். சரிங்களா? ஓகே, அதுக்கு அடுத்து வாங்க. 1000 ஆண்டுகளுக்கு முன் இப்போ உருவகத்தை எப்படி பயன்படுத்துகிறாங்க அப்படின்றத பார்ப்போம். தொன்மை காலத்தில் தண்டி அப்படின்றவர் தண்டி அலங்காரத்தில் உருவகத்தை எப்படி பயன்படுத்தியிருக்கோம் அப்படின்றது ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. ஓமையும் பொருளும் வேற்றுமை ஒழிவித்து ஒன்றென மாட்டின் அது உருவகமாகும். அப்போ உருவகம் அப்படின்ற இந்த வார்த்தையை பார்த்துங்க. இந்த சென்டென்ஸ் கொடுத்துட்டு இது யாருன்னா ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டால் தண்டி. அப்போ உருவகத்தை பற்றி யார் இப்போ பேசினார்? தண்டி பேசினார். சரி, ஓகே. இப்போ தற்காலத்தில் எப்படி உருவகம் அமைச்சு பாடல் வரிகள் கொடுத்துருக்காங்க அப்படின்றது இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். முகநிலவில் வியர்வை முத்துக்கள் துளிர்த்தன. முகநிலவில் வியர்வை முத்துக்கள் துளிர். உருவகம்னா என்னன்னு தெரியுங்களா? அதாவது ஓமைக்கு அப்படியே ஆப்போசிட்டு தான் வந்து உருவகம். இது வந்து இலக்கணம் தான், ஆனால் இங்கே தெரிஞ்சுங்க நல்லது. அதாவது இப்போது நிலவை போன்ற முகம் அப்படின்னு கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க. நிலவை போன்ற முகம் நமக்கு மெயின் கான்செப்ட், மெயின் வேர்டு என்ன, எதை பற்றி அங்கே பேசியிருக்காங்க? முகத்தை பற்றி தான் வந்து பேசியிருக்காங்க. அப்போ அந்த முகம் தான் வந்து மெயின் கான்செப்டே. முகம் எது போல் இருக்கான்? நிலவு போல் இருக்கான். அப்போ நிலவு அப்படின்றது ஓமையாக அங்கே கொடுத்துருக்காங்க. அதில் போன்ற அப்படின்றது ஓம உருபு, முகம் அப்படின்றது ஓவ மேயம். சரிங்களா? இப்போது நிலவை போன்ற முகம் அப்படின்னா முகம் தான் வந்து நிலவு போன்ற இருக்குது, அது வந்து ஓமை அப்படின்னு சொல்கிறோம். உருவகம்னா என்ன அப்படின்னா அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டு. முகநிலவு எதை பற்றி பேச போகிறாங்களோ அந்த வார்த்தையை முதல்ல கொடுத்து எதை ஓமையாக காட்டுறாங்களோ அதை வந்து அடுத்து கொடுத்துருந்தா அது வந்து உருவகம். அப்போ முகநிலவு அப்படின்னா அந்த முகம் வந்து நிலவு போல் இருக்குது. அப்போ முகம்ன்ற வார்த்தையை முதல்ல கொடுத்துட்டாங்க. எதை போல் இருக்குது முகம்? நிலவு போல் இருக்குது. நிலவுன்ற வார்த்தையை அடுத்து கொடுத்துருக்காங்க. அப்போ இது வந்து உருவகம் அப்படின்னு அர்த்தம். சொல்கிறது புரியுதுங்களா? ஒரு கான்செப்ட் பேசுகிறாங்கன்னா அந்த கான்செப்டில் மெயின் எதை பற்றி பேசுகிறாங்களோ அந்த வார்த்தையை முதல்ல கொடுத்துருக்கணுங்க. அப்படி கொடுத்துருந்தா அது உருவாக்குங்க, அவ்வளோதாங்க. அது அப்படியே ஆப்போசிட்டு ஓமை. சரிங்களா? ஓகே, இதை இங்கே கொடுத்துருக்காங்க. முகநிலவில் வியர்வை முத்துகள் துளிர்த்தன. இப்போ தற்காலத்தில் இந்த மாதிரி வரிகள் நம்ம உருவகம் பயன்படுத்துகிறோம் அப்படின்றாங்க. அதுக்கடுத்து அண்ணா அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். களம்புக துடித்து நின்ற உனக்கு வெற்றிச்சாறு கிடைத்து விட்டது, உண்டு மகிழ்ந்தாய், உன் புன்னகைத்தான் அதற்கு சான்று. இது எப்படி சார் இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு யாருன்னு கேட்பாங்க? அண்ணா. எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? அரசியல் நின்று வின் பண்ணி சிஎம் ஆனார், வெற்றி பெற்றார். அதுக்கான சான்று என்ன? இந்த நாட்டை ஆட்சி செஞ்சார், அவ்வளோதான் அண்ணா. அந்த வார்த்தையை பார்த்தோமா அண்ணா ஆன்சர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். சரிங்களா? ஓகே, அடுத்து பாருங்கள்.
ஓம உருபு, அதாவது நம்ம இப்போ தான் பார்த்தோம், நிலவை போன்ற முகம் அப்படின்னா அதில் போன்ற அப்படின்றதான் ஓம உருபு. அந்த ஓம உருபு மறைந்து வந்தால் அதை வந்து நம்ம எடுத்துக்காட்டு ஓமை அணி அப்படின்னு சொல்கிறோம். ஒரு எக்ஸாம்பிள் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், குறள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். புறந்தூய்மை நீரான் அமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். புறந்தூய்மை அதாவது இந்த உடல் ஏற்படக்கூடிய அந்த மாசு, அது வந்து தூய்மை அடையணும் அப்படின்னா நீரால் தூய்மை அடைச்சிடலாம். இப்போ குளித்தோம் அப்படின்னா தூய்மை அடைஞ்சிடும், சரிங்களா, தூய்மை ஆகும். ஆனால் அகந்தூய்மை, அந்த உள்ள தூய்மை எப்படி அப்படின்னா வாய்மையால் காணப்படும். அப்போ நம்மளுடைய சொல்லுலேயும் செயலிலையும் வாய்மை உண்மை இருந்துச்சு அப்படின்னா தான் நம்மளுடைய உள்ள வந்து தூய்மை அடையும் அப்படின்றாங்க. அப்போ புறந்தூய்மை நீரான் அமையும், அதுபோல அகைந்தூய்மை வாய்மையால் காணப்படும் அப்படின்னு வரணும். ஆனால் இங்கே அது போல அப்படின்ற ஓம உருபு மறைத்து கொடுத்துருக்காங்க. இது வந்து எடுத்துக்காட்டு ஓமை அணி அப்படின்றத சொல்கிறோம். இப்போ இங்கே பாருங்கள், இந்த குறள் என்ன அணி அப்படின்றத தெரிஞ்சிச்சு, எடுத்துக்காட்டு ஓமை அணினா என்னன்னு தெரிஞ்சுது, ஓமைனா என்னன்னு தெரிஞ்சுது, உருவகம்னா என்ன தெரிஞ்சுது. இவ்வளோ தகவல்கள் வந்து இதில் தெரிஞ்சுக்கிறோம், பாடத்துலேயும் தெரிஞ்சுக்கிறோம், இலக்கண ரீதியாக இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, ஓகே சார், இருக்கட்டும். இப்போ இந்த ஓம உருபு நம்ம மறைத்து எழுதுகிறப்ப இதை வந்து எடுத்துக்காட்டு ஓமை அணி அப்படின்னு சொல்கிறோம். அப்போ வெளிப்படையாக வராது. அந்த ஓம உருபு அது போல, போன்ற, போல, அன்ன, இன்ன இதெல்லாம் வந்து அது மறைஞ்சு வரும், மறைந்து வந்து பொருள் தரும். அதை வந்து எடுத்துக்காட்டு ஓமை அணி அப்படின்னு சொல்கிறோம். அந்த எடுத்துக்காட்டு ஓமை அணியை உரைநடையில் பயன்படுத்துகிறோமா அப்படின்னா பயன்படுத்துகிறோம். அதுக்கு தான் நம்ம இணை ஒப்பு அப்படின்னு சொல்கிறோம் அதை, சரிங்களா? இணை ஒப்பு அப்படின்னு சொல்கிறோம். ஆங்கிலத்தில் வந்து அனாலாஜி, அனாலாஜி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இணை ஒப்பு எது? எடுத்துக்காட்டு ஓமை அணியை உரைநடையில் பயன்படுத்துகிறப்ப இணை ஒப்பு அப்படின்னு சொல்கிறோம், அனாலாஜி ஆங்கிலத்தில். ஓகே, அந்த மாதிரி நம்ம பாடல் வரிகள் தற்காலத்தில் இடம்பெற்றிருக்கா அப்படின்னா இடம்பெற்றிருக்கு. அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஊர் கூடி செக்கு தள்ள முடியுமா என கேட்கிறார்கள். ஊர் கூடின பிறகுதான் செக்கு தள்ள வேண்டும் என்று காத்திருப்பவர்களின் காரியம் கைகூடாது. அதுபோல அதை மறைச்சு கொடுத்துருக்காங்க. புரோகிதருக்காக அமாவாசை காத்திருப்பதில்லை. எல்லாரும் வந்தால் தான் செக்கு தள்ளணும் அப்படின்னா முடியாதுப்பா. அதுபோல் புரோகிதருக்காக அமாவாசை வந்து காத்திருக்காது அப்படின்றாங்க. அங்கே அது போலன்றதை மறைச்சி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இந்த வரிகளை கொடுத்துட்டு செக்கு யார் தன்னந்து? ராமசாமி தான்ப்பா செக்கு தள்ளினார், ஞாபகம் வச்சுங்க, அவ்வளோதான். ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு ஆசிரியர் யாருன்னு கேட்டால் ராமசாமி. ராமசாமி செக்கு தள்ளினார். என்ன நூல்? மழையும் புயலும். மழை அடிக்கிறப்ப அவர் வந்து செக்கு தள்ளின்னு இருக்கார். புயல் அடிச்சுட்டு மழை வந்துட்டுருக்கு, அந்த டைமில் போய் ராமசாமி போய் செக் என்ன பண்ணிகிட்ருக்காரு? தள்ளிட்டுருக்காரு. உங்களுக்கு கான்செப்டாக வந்து சொல்லியாச்சு. அந்த வரிகளை கொடுத்தா எப்படி எளிமையாக ஆன்சர் பண்ண, ஏன்னா நம்ம அப்ஜெக்டிவ் டைப்பில் அட்டன் பண்ண போகிறோம். அங்கே வந்து கான்செப்டை நமக்கு தெரியணும். அட் the same time நம்ம வந்து பேராகிராஃப் எழுத போதில்லை. அந்த வரிகள் பார்த்தோமா, ஆசிரியர் யார், எந்த நூலில் கொடுத்துருங்க, உடனே உடனே ஆன்சர் பண்ணணும். அதுதான் வந்து இந்த ஷார்ட்கட்டு. செக்கு யார் தளர்ந்து? மழை புயல், புயல் வந்தது, மழை நல்லா வந்துட்டுருக்கு, ராமசாமி போய் செக்கு தள்ளின்னு இருக்காம்பா. அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு இந்த வரிகளை கொடுத்துட்டா ஆசிரியர் யார், நூல் எதுன்னு நம்ம ஐடென்டிஃபை பண்ணிடுறோம். சரிங்களா? திருப்பரங்குன்றத்தின் அழகை பார்த்தது யார்? பார்த்தசாரதி தான் பார்த்தாரு. எந்த நூல்? குறிஞ்சி மலர். ஓகே, அடுத்து வாங்க. அக்ரிணை பொருள்களையும் உயர்தனையாக கருதி கற்பனை செய்து எழுதுவோம் சொல்கிறார். ஓகே, இணையத்தம்மன் சொல்கிறார். அக்ரிணை பொருள், அக்ரிணைன்னா என்ன? மனுஷனை தவிர்த்து மற்றது எல்லாமே அக்ரிணை தான். அப்போ மனுஷனை தான் நம்ம வந்து உயர்திணை அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அந்த அக்ரிணை பொருளில் உயர்திணை, அந்த அக்ரிணை பொருள்லேயே உயர்திணையாக கருதி கற்பனை செய்து வந்து எழுதியிருக்காங்க. எப்படின்றத பார்க்குறான் பாருங்கள். அந்த இலக்கணத்தில் தொன்மையான காலத்தில் தொல்காப்பியர் அதை வந்து பயன்படுத்தியிருக்கார். இலக்கணத்தில் தொன்மையான காலத்தில் தொல்காப்பியர் பயன்படுத்தியிருக்காரு. ஞாயிறு திங்கள் நெஞ்சம் போன்ற அக்ரிணை பொருள்கள் சொல்லுன போலவும் கேட்குனர் போலவும் சொல்லியாங்கு அமையும். அதாவது உயிர் இல்லாத பொருள்களை உயிர் உள்ளன போலவும் உணர்வு இல்லாத பொருள்களை உணர்வுடையன போலவும் கற்பனை செய்து எழுதுகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் என்ன சார் கேட்பாங்க அப்படின்னா, இந்த வரிகளை கொடுத்துட்டு ஆசிரியர் யாருன்னு கேட்பாங்க. அப்போ ஞாயிறு திங்கள் நெஞ்சம் போன்ற அக்ரிணை. அப்போ ஞாயிறுனா கதிரவன், சூரியன், திங்கள் நெஞ்சம் போன்ற இந்த அக்ரிணை பொருள் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா தொல்காப்பியர். ஞாயிறு திங்கள் நெஞ்சம்பா அக்ரிணை பொருள் அப்படின்னு கொடுத்துருந்தா தொல்காப்பியர். அந்த வார்த்தை பார்த்துட்டு ஆன்சர் பண்ணிடுங்க, தொல்காப்பியர் அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர். ஓகே, இதை வந்து உரைநடையில் பயன்படுத்துகிறோமா? இந்த மாதிரி என்ன சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி அக்ரிணை பொருளில் உயர்தனியாக கருதி நம்ம வந்து இப்போ தற்கால எழுத்தாளர்கள் பயன்படுத்தியிருக்காங்களா அப்படின்னா பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கு வந்து நம்ம உரைநடையில் இதை வந்து நம்ம பயன்படுத்துகிறப்ப இப்போ நம்ம என்ன நேம் சொல்கிறோம் அப்படின்னா இலக்கணை அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? அதாவது எப்படி அக்ரிணை பொருளில் மனுஷனை தவிர்த்து மற்ற எல்லா பொருளையும் அக்ரிணை தான்ப்பா. அந்த அக்ரிணை பொருளை உயர்திணையாக கருதி நம்ம வந்து பயன்படுத்துகிறோம் இல்லையா, அதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா இலக்கணை அப்படின்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டு இங்கே பாருங்கள், இன்னும் தெளிவாக தெரியும். சோலையில் புகுவேன் மரங்கள் கூப்பிடும் விருந்து வைக்கும் ஆலமர நிழலில் அமர்வேன். அதாவது சோலை வனத்தில் புகுறாங்க, உள்ளே என்ட்ராகிறாங்க, மரங்கள் வந்து கூப்பிடுமா? மரம் கூப்பிடுமா? மரன்றது என்ன? அது வந்து ஒரு அக்ரிணை பொருள். அதை எப்படி கூப்பிடும்? விருந்து வைக்கும். அது விருந்து கூட வைக்குமா? உறவினர்களே வைக்க மாட்டாங்க, மரம் எப்படி வைக்கும்? அப்போ இங்கே என்ன சொல்கிறாங்க, அந்த அக்ரிணை பொருள்கள் வந்து எப்படி அது வந்து அக்ரிணை பொருள்கள் வந்து உணர்வு இருக்கிற மாதிரியே நமக்கு வந்து இந்த பாடல் வரிகளை வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இது வந்து நம்ம பயன்படுத்துகிறப்ப, இதை உரைநடையில் வந்து பயன்படுத்துகிறப்ப இதை வந்து நம்ம இலக்கணை அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? இப்போ இந்த மாதிரி பாடல் வரிகள், மலை என்னை அடிக்கடி அழைக்கும், மலை அழைக்குமா?
மலை மீது இவர்வேன் ஓரிடத்தில் அமர்வேன். அப்போது இந்த பாடல் வரிகளை கொடுத்துட்டு இது ஆசிரியர் யாருன்னு கேட்டால் தமிழ் தென்றல் திருவிக அவர்கள். எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா முதல் வரிகளை பார்த்துங்க, கேட்டால் அதான் கேட்கணும், ஃபுல்லெல்லாம் கேட்க மாட்டாங்க. சோலையில் புகுவேன் மரங்கள் கூப்பிடும் விருந்து வைக்கும் ஆலமர நிழலில் அமர்வேன். இதை பார்த்துங்க. ஆசிரியர் யார்? தமிழ் தென்றல் திருவிக அவர்கள். எதுக்கு இது கொடுத்துருக்காங்க? அக்ரிணை பொருளை உயர்தனியாக கருதி பாடல் எழுதுறது. அதை நம்ம உரைநடையில் பயன்படுத்துகிறப்ப என்னன்னு சொல்கிறோம்? இலக்கணை அப்படின்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டு ஓமை அணியை உரைநடையில் பயன்படுத்துகிறப்ப என்னன்னு சொல்கிறோம்? இணை ஒப்பு அப்படின்னு சொல்கிறோம். படிக்கிறப்பவே என்ன பண்ணணும்? கான்செப்டை வந்து லிங்க் பண்ணிக்கணும். எடுத்துக்காட்டு ஓமை அணியை உரைநடையில் பயன்படுத்துகிறப்ப இணை ஒப்பு அனாலஜி அப்படின்னு சொல்கிறோம். அக்ரிணையை உயர்தனையாக கருதி பயன்படுத்துகிறப்ப இலக்கணை அப்படின்னு சொல்கிறோம். சோலையில் புகுவேன் அப்படின்னு எழுதுனது தமிழ் தென்றல் திருவிக்கா. தமிழ் தென்றல் அவர். அப்போ தென்றல் காற்று எங்கே வீசும்? சோலையில் வீசும், சோலை வனத்தில் வீசும். ஞாபகம் வச்சுங்க, அவ்வளோதான். தமிழ் தென்றல் திருவிக்கா. அதுக்கு அடுத்து வாங்க, மோனையும் எதுகையும் செய்யுளில் வருமாயின் இனிய. ஆமாம்ப்பா, அதாவது செய்யுள் வரிகள் அமைக்கிறப்ப அதில் எதுகை மோனை இருந்துச்சு அப்படின்னா அதை பாடல் வரிகளை படிக்கிறதுக்கே வந்து ஒரு இனிமையாக இருக்கும். சரி, எதுகை மோனைன்னா என்ன? பாடல் வரிகளை படிக்கிறதுக்கெல்லாம் நல்லா இருக்குது, அது இருக்கட்டும். எதுகைன்னா என்ன, மோனைன்னா என்ன? மோனை அப்படின்னா ஒரு பாடல் வரிகள்லையோ இல்லை அந்த அடுத்தடுத்த லைன்லேயோ முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது மோனை அப்படின்னு அர்த்தம். முதல் எழுத்து ஒன்று. இப்போ தென்றல் அசைந்து வரும் தென் தமிழ் நாட்டில் அமைந்த திருக்குற்றாலம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தென்றல் அசைந்து வரும் தென் தமிழ் நாட்டில் அமைந்த திருக்குற்றாலம். இதில் முதல் எழுத்து பாருங்கள், அண்டர்லைன் பண்ணியிருக்கேன், தே அப்படின்னு இருக்கு, இங்கேயும் தே இருக்குது. அப்போது இங்கே முதல் எழுத்து தே, இங்கே முதல் எழுத்து தே, இது வந்து மோனை. சரிங்களா? ஓகே, இதில் நிறைய டைப் இருக்குங்க, இப்போ அது வேண்டாம், இப்போதைக்கு இது தெரிஞ்சுங்க, இது போதும். எதுகைன்னா என்ன? இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது எதுகை. இலக்கணம் பார்க்குறப்ப அந்த டைப் பார்க்கலாம். சரிங்களா? அப்போ இங்கே வந்து பாருங்கள், கோங்கும் வேங்கையமும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இங் இங் அப்படின்னு இரண்டாவது எழுத்து ஒரே மாதிரி வருது. அப்போது செய்யுள்ள பாடல் வரிகளில் இந்த மாதிரி வந்து எதுகை மோனை இருக்கிற மாதிரி அமைச்சிருக்காங்க. அது வந்து ஓசை நயமாகவும் இருக்குது, பாடல் வரிகள் இனிமையாக இருக்கும் படிக்கிறப்ப. சரி, ஓகே. இப்போது இந்த மாதிரி தற்கால எழுத்தாளர்கள் வந்து அமைச்சிருக்காங்களா அப்படின்றதான் இங்கே கொடுத்துருக்காங்க. அப்போது இதில் என்ன சார் கேட்கலாம்? தென்றல் அசைந்து வரும் தென் தமிழ்நாட்டில் அமைந்த திருக்குற்றாலம் அப்படின்னு வரிகளை கொடுத்துட்டு இது ஆசிரியர் யாருன்னு கேட்பாங்க இல்லையா? சொல்லின் செல்வ ராப்பி சேதுப்பிள்ளை. எந்த நூல் அப்படின்னா தமிழ் இன்பம் அப்படின்ற நூலில் கொடுத்துருக்காங்க. இந்த பாடல் வரிகளை வந்து இங்கே ஸ்டார்ட் பண்ணிவிட்டு தென்றல் அசைந்து வரும் தென் தமிழ்நாட்டில் அமைந்த திருக்குற்றாலம் அப்படின்ற வரிகள் இங்கே ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இதுவரை முடியுது. இந்த வரிகள் பார்த்துங்க. கேட்டாங்க அப்படின்னா முதல் அந்த வரிகளை வந்து கேட்பாங்க. ஆல்ரெடி திருக்குற்றாலத்தின் அழகை பார்த்தது யார்? பார்த்தசாரதி தான் பார்த்தாரு. எந்த நூல்? குறிஞ்சி மலர். இங்கே என்ன சொல்கிறாங்க? அதே திருக்குற்றாலம் தான், ஆனால் அங்கே தென்றல் அசைந்தவர் தான்.
திருக்குற்றாலத்தில் தென்றல் அசைஞ்சு வந்தது அப்படின்னு யார் சொன்னார்? சேது பிள்ளை சொன்னார். ராபி சேது பிள்ளை சொன்னார். சொல்லின் செல்வர் இம்பார்ட்டண்ட்டுங்கிறது. சொல்லின் செல்வர் என்று அழைக்கக்கூடிய ராபி சேது பிள்ளை எந்த நூலில்? தமிழின்பம் அப்படின்ற நூலில் சொல்லியிருக்கார் அந்த பாடல் வரிகள். சரிங்களா? அதுக்கு அடுத்து பாருங்கள், உணர்வு வெளிப்பாட்டிற்கும் சொல்லப்படும் கருத்திற்கும் அழுத்தம் தரவும் நீவீர் உரைநடையில் பயன்படுத்துகிறீர்களா அப்படின்னு கேட்குறார். ஓகே, அதாவது உணர்வு வெளிப்பாட்டிற்கும் ஒரு சொல்லக்கூடிய கருத்து நம்ம ஏதோ ஒரு கருத்து சொல்ல வரோம், அதை வந்து அழுத்தம் கொடுத்து அந்த கருத்தை நம்ம வந்து சொல்கிறோம். அந்த பாடல் வரிகள் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறீங்களான்னு கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்றாரு. சொல்லையோ கருத்தையோ திரும்ப திரும்ப சொல்வதுண்டு. இப்போது ஒரு கருத்தை நான் சொல்ல வர போகிறேன், அந்த கருத்தை வந்து அழுத்தமாக அந்த கருத்து வந்து மனசில் பதிகிற மாதிரி நான் சொல்கிறோம் அப்படின்னா அப்போ அதுக்கு வந்து சொல்லையோ இல்லை கருத்தையோ நாங்கள் திரும்பி திரும்பி சொல்லுவோம். எப்படி சொல்கிறோம் அப்படின்னு தான் மூ அவர்கள் சொல்லியிருக்காரு. வாழ்க்கை நடத்துவதற்கு பொருள்கள் பல வேண்டும், அரிசி காய் கனி முதலியவை வேண்டும், உடை வீடு முதலியவை வேண்டும். பாரு, எல்லாம் வேண்டும் வேண்டும் வேண்டும்னு சொல்லியிருக்காரு. அப்போ சொல்ல வரக்கூடிய கருத்து அவங்க மனசில் பதியணும் அப்படின்னா அந்த சொல்லை வந்து திரும்ப திரும்ப சொல்வது உண்டு. அதான் சொல்ல. அப்போ வேண்டும் என்ற வார்த்தை திரும்ப திரும்ப சொல்லியிருக்காங்க பாருங்கள். இதில் என்ன சார் கேட்கலாம்னா இந்த வரிகளை கொடுத்துட்டு ஆசிரியர் கேட்டால் மூவா, எனக்கு வேணும் வேணும் வேணும்னு யார் கேட்டது? மூவா கேட்டார். அவ்வளோதான். சரிங்களா? ஓகே, அடுத்து பாருங்கள், தி இம்பார்ட்டண்ட்டு, படிப்பவருக்கு முரண்படுவது போல இருக்கும், உண்மையில் முரண்படாத மெய்மையாக சொல்வது உண்டு. அதை வந்து முரண்படு மெய்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது படிக்கிறப்ப முரண்படுவது போல இருக்குமா. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்துடலாம், புரிஞ்சிடும். இந்த உலகத்தில் பயம் என்ற ஒன்றிற்கு தவிர வேறு எதற்கும் நான் பயப்பட வேண்டும், வேறு எதற்கு நான் பயப்பட வேண்டும், அதான் சொல்கிறாங்க. அப்போ பயம் பயம் அப்படின்னா முரண்படக்கூடிய சொல் அது. ஆனால் உண்மையிலே இங்கே பயத்தை பற்றி அவங்க சொல்கிறாங்க, பயப்படக்கூடாது அப்படின்ற உண்மையை தான் வந்து இங்கே சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதுதான் இங்கே சொல்கிறாங்க. படிப்பவருக்கு முரண்படுவது போல இருக்கும், பயம் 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 அப்படின்றத பற்றி பேசுகிற மாதிரி இருந்திருக்கும். ஆனால் உண்மையில் முரண்படாத மெய்மையை சொல்வதுண்டு. ஆனால் உண்மையாகவே இங்கே என்ன சொல்லியிருக்காங்க, பயப்படக்கூடாது அப்படின்ற கான்செப்ட் தான் அவங்க சொல்லியிருக்காங்க. அதை நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா முரண்படு மெய்மை அப்படின்னு சொல்கிறோம். முரண்படு மெய்மை அப்படின்னு சொல்கிறோம். அப்போ முரண்படு மெய்மை பயம்பா, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ரெண்டே வார்த்தை லிங்க் பண்ணியாச்சு. பேராடாக்ஸ் பார்த்துங்க, அதாவது ஆங்கிலத்தில் அதுக்கு என்னன்னு சொல்கிறோம், பேராடாக்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? அடுத்து வாங்க, இப்போ முரண்பட்ட சொற்களை சேர்த்து எழுதுவார்கள். முரண்பட்ட சொற்களை சேர்த்து எழுதுவார்கள். கலப்பில்லாத பொய், அதை முரண்பட்ட சொல்லுன்னா நெகட்டிவான வேர்டு அப்படி எழுதுறது. கலப்பில்லாத பொய், சொல் முரண் அப்படின்னு சொல்கிறோம், ஆக்சிமோரன் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? சொல்லும் முறையில் அழுத்தம் கொடுப்பதற்காக எதிரும் புதிருமான முரண்படும் கருத்துக்களை அமைத்து எழுதும். அதாவது சொல்லக்கூடிய முறை, ஒரு கருத்தை வந்து நம்ம சொல்கிறோம், அந்த கருத்து வந்து நல்லா அழுத்தம் கொடுத்து சொல்கிறப்ப எது எதிரும் புதிரமான ஒரு முறை கருத்துக்களை வந்து இடம்பெற்ற மாதிரி சொற்கள் வந்து நம்ம இடம்பெற்றிருக்கோம் அப்படின்றார். அதாவது ஆப்போசிட்டாக கொடுத்துருக்காங்களாம். எப்படி கொடுத்துருக்காங்க? எடுத்துக்காட்டு பார்த்தா தெரிஞ்சிடும். குடிசைகள் ஒரு பக்கம், கோபுரங்கள் மறுபக்கம். பசித்த வயிறுகள் ஒரு பக்கம், புளிச்சேப்பக்காரர்கள் மறுபக்கம். மெலிந்த எலும்புக்கூடுகள் ஒரு பக்கம், பருத்த தொந்திகள் ஒரு பக்கம். அப்போ ஒரு பக்கம் மறுபக்கம், ஒரு பக்கம் மறுபக்கம். அப்போ ஒரு பக்கம்ன்றது ஒரு வார்த்தை, அதே வந்து ஆப்போசிட்டாக மறுபக்கம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ எதுக்கு இதை கொடுத்துருக்காங்க? சொல்லும் முறையில் அழுத்தம் கொடுப்பதற்காக எதிரும் புதிரமான முரண்படும் கருத்துக்களை அமைத்து எழுதுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஒரு கருத்தை வந்து சொல்ல போகிறேன், அதை வந்து அழுத்தமாக ஒன்று மனசில் பதிவாகிறதுக்காக நான் வந்து எதிரும் புதிருமாக இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளை வந்து இந்த வரிகளில் பயன்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்கிறேன். குடிசைகளை ஒரு பக்கம், ஒரு பக்கம் பார்த்தா குடிசை, கோபுரம் மறுபக்கத்தில் பார்த்தா கோபுரம். அதான் எம்ஜிஆர்னுடைய ஒரு பாடலில் கூட வரும், அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி. அண்ணாந்து பார்க்கின்ற குதிரை வண்டியில் பாடிட்டு போவார். அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை இருக்குது, அது பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா குடிசையும் கட்டி வாழ்ந்துட்டு இருப்பான். அந்த மாதிரி குடிசைகள் ஒரு பக்கம், கோபுரங்கள் மறுபக்கம். அப்போ ஒரு பக்கம் மறுபக்கம், ஒரு பக்கம் மறுபக்கம் அப்படின்ற கொடுத்துட்டு யார் எழுதினாரு? தோழர் பா ஜீவானந்தம். எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? தோழர் வாப்பா, நம்மள தோழர் ஃப்ரெண்டு ஜீவானந்தம் வாப்பா, இங்கே ஒரு பக்கம் இங்கே ஒரு மாதிரி பேசுகிற, அங்கே போனால் அங்கே ஒரு பக்கம் ஒரு மாதிரி பேசுகிற, நம்ம தோழர்களே இப்படி தான்பா இருக்கிறாங்க, ஜீவானந்தம் அப்படி இருக்காருப்பா, அவ்வளோதான். சரிங்களா? அப்போ ஒரு பக்கம் மறுபக்கம் வந்தால் ஜீவானந்தம். ஓகே, இதை வந்து எதிரிணை இசைவு அப்படின்னு சொல்லுவோம். இந்த முரண்படும் எதிரெதிராக இருக்கக்கூடிய சொற்கள், அந்த ஆப்போசிட்ஸ் வேர்ட்ஸ் வந்து பயன்படுத்துகிறாங்க. அதை வந்து எதிரிணை இசைவு அப்படின்னு சொல்கிறோம். ஆங்கிலத்தில் வந்து ஆன்டிதீசிஸ். சரிங்களா? ஆங்கில வேர்டும் பார்த்தோன்னா ஏன் கலை சொற்களில் கேட்பாங்க. சரிங்களா? ஓகே, அதுக்கடுத்து வாங்க, கேள்வியிலேயே பதில் இருப்பதை போலவும் எழுதுவோம். ஆமாம், ஒரு கேள்வி கேட்குற மாதிரி அந்த ஒரு அதாவது கொஷின் கேட்குற மாதிரி இருக்கும், ஆனால் அந்த அதுலேயே வந்து ஆன்சர் இருக்கும் அப்படின்றார். யார் சொல்லியிருக்காங்க பாருங்கள். அவர் பெரியார், அவர் பேசாத நாள் உண்டா, குரல் கேட்காத ஊர் உண்டா, அவரிடம் சிக்கி திணறாத பழமை உண்டா. அப்போ அவர் பேசாத நாள் உண்டா அப்படின்னு கேள்வி கேட்குறோம். அப்படின்னா என்ன? அவர் பேசினே இருப்பார், இப்போ மேடை போட்டு பேசிகிட்டே இருப்பாருன்னு அர்த்தம். அது ஒரு சில இடத்துல ஒரு அவருடைய தகவல் வந்து கொடுத்துருப்பாங்க, அவர் எவ்வளோ நாள் பேசினார் அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அப்போ பேசாத நாள் உண்டா அப்படின்னா எப்போவுமே அவர் மேடை போட்டு சமூக கருத்துக்களை வந்து பேசிகிட்டே இருப்பார். குரல் கேட்காத ஊர் உண்டா, குரல் கேட்காத ஊர் உண்டா அப்படின்னா நான் கேள்வி கேட்குற மாதிரி தான் இருக்குது. அதுக்கு என்ன பதில் இல்லைங்க. அவர் எல்லா ஊர்களையும் போயிட்டு மேடை போட்டு வந்து அவருடைய கருத்துக்களை வந்து பேசியிருக்காரு அப்படின்னு அர்த்தம் அதுக்கு. சரிங்களா? ஓகே, இந்த ஸ்டேட்மெண்ட் உரியவர் யார்?
அப்போ அவரை பற்றி அவர் பேசாத நாள் உண்டா, குரல் கேட்காத ஊர் உண்டா அப்படின்ட்டு பெரியாரை பற்றி அவ்வளோ உரிமையாக பேசுகிறாங்க அப்படின்னா ஒருத்தர் பெரியார் கூடவே தான் இருந்திருக்கணும். யார்? அறிஞர் அண்ணா அவர்கள். சரிங்களா? ஓகே. அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்த்துட்டு அவர் பேசாத நாள் உண்டா, குரல் கேட்காத ஊர் உண்டா அப்படின்னு கேட்டு ஸ்டேட்மெண்ட் வந்து சொன்னது யாருன்னு கேட்டால் அறிஞர் அண்ணா. அறிஞர் அண்ணா யாரை பற்றி சொல்லியிருக்காரு? பெரியாரை பற்றி அறிஞர் அண்ணா அவர்கள் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அவ்வளோதான். அடுத்து வந்து கிளைமேக்ஸ் ஒன் டைம். இப்போ உச்சநிலை. ஓகே, உணர்ச்சி பெருவெள்ளம். இந்த மாதிரி உணர்ச்சி வசப்படுற மாதிரி கருத்துக்கள் வந்து பாடல் வரிகள் இடம்பெறுவதற்காக இந்த சொற்கள் இப்படிலாம் பயன்படுத்துகிறோம் அப்படின்றாங்க. இப்போ உச்சநிலை கிளைமேக்ஸ் என்ன? அடித்து சொல்கிறோம்பா, இப்படி தான் அந்த கருத்தை அப்படி எப்படி பயன்படுத்தலாம் வரிகளில் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லையோ கருத்தையோ அடுத்தடுத்து வைக்கும் முறையிலே உள்ள சிறப்பு தான் அது. ஒரு கருத்தை வந்து அப்படியே அடித்து சொல்கிற மாதிரி அவங்களுடைய மனசில் வந்து அழுத்தமாக வந்து பதிவாகணும் அப்படின்னா அந்த சொல்லையோ கருத்தையோ அடுத்தடுத்து வைக்கும் முறை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எப்படி அப்படின்னு சொல்கிறாங்க. உச்சநிலை அப்படின்னா கிளைமேக்ஸு பார்த்துங்க, கலை சொற்களை கேட்பாங்க. இங்கே வாங்க, அந்த சொல்லையும் கருத்தையும் எப்படி அடுத்தடுத்து வைக்கிறாங்கன்னு பாருங்கள். இந்தியா தான் என்னுடைய மோட்சம், இந்தியாவின் நன்மைதான் என் நன்மை, இந்தியா தான் என் இளமையின் மெத்தை, என் யவனத்தின் நந்தவனம் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா பாரதியார். இது ரொம்ப இம்பார்ட்டண்ட். சரிங்களா? இப்போ இந்தியா தான் என்னுடைய மோட்சம், இந்தியாவின் நன்மை தான் என் நன்மை, தான் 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 அப்படின்னு என்ன சொல்கிறாங்க? இந்தியா தான், இந்தியா தான், இந்தியா தான் அப்படியே அந்த மனசில் பதிவு ஆகிற மாதிரி அடித்து வந்து சொல்கிற மாதிரி இந்த பாடல் வரிகள் இருக்குது. வரிகளை கொடுத்துட்டு ஆசிரியர் யாருன்னு கேட்டால் பாரதியார். இந்தியா தான் அப்படின்னா டெஃபினட்டாக பாரதியார் அட்டன் பண்ணலாம். ஏன் சார் அப்படின்னா நாற்றுப்பற்று மிக்க பாடல்களும் சரி, tamil மீது பற்றுள்ள பாடல்களும் சரி, இந்த ரெண்டுமே கலந்து ஒரு கவிஞன் எழுதுறான் அப்படின்னா அது நிச்சயமாக பாரதியாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா ஒவ்வொரு கவிஞனுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கும். ஒரு சிலர் வந்து tamil மேலே ரொம்ப பற்றாக இருப்பாங்க, ஒரு சிலர் வந்து நாட்டுப்பற்று அப்படி இருப்பாங்க. இது ரெண்டுமே ஒரு ரெண்டு நமதிரு கண்கள் அப்படின்னு சொல்லியிருப்பார். அந்த மாதிரி நாடு மொழியும் நமதிரு கண்கள் அப்படின்னு பாரதியார் சொல்லியிருப்பார். ஸோ அந்த மாதிரி வந்து ரெண்டுத்தையுமே பற்றுள்ள இந்தியா தான் இந்தியா தான் அப்படின்ற வரிகளை கொடுத்துட்டு ஆசிரியர் கேட்டாங்க அப்படின்னா பாரதியார் அப்படின்னு அட்டன் பண்ணலாம். சரிங்களா? ஓகே. அதுக்கடுத்து இந்த நூல்வெளி பாருங்கள். எழில் முதல்வன் அவர்கள் இயற்றிய புதிய உரைநடை என்னும் நூலில் உள்ள உரைநடையின் அணிநலன்கள் என்னும் கட்டுரையின் சுருக்கம். அதாவது புதிய உரைநடை அப்படின்ற நூல், அந்த நூலினுடைய ஆசிரியர் எழில் முதல்வன். அவர் எழுதிய அந்த புதிய உரைநடை அப்படின்ற நூலில் இருந்து தான் உரைநடையின் அணிநலன்கள் அப்படின்ற கட்டுரையை வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. அதை தான் நம்ம இவ்வளோ நேரம் வந்து பார்த்துட்டு இருந்தோம். ஆல்ரெடி நான் இன்ட்ரோடக்ஷன்லேயே சொல்லியிருப்போம். இந்த தகவல்கள் வந்து யாருடைய கருத்துக்கள் அப்படின்னா எழில் முதல்வன் அவருடைய கருத்துக்கள். அப்போ அந்த உரைநடையின் அணிநலன்கள் இப்போ என்ன பார்த்தோம், நம்ம அந்த உரைநடை ரீதியாக எழுதுறது எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படின்றத பார்த்தோம். அது எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு? புதிய உரைநடை அப்படின்ற நூலில் இடம்பெற்றிருக்கு. இப்போ இவ்வளோ கருத்துக்கள் இடம்பெற்றிருக்கு இல்லையா, அதுக்கு சாகித்ய அகாடமி கொடுக்கலாம் இல்லையா, விருது கொடுக்கலாம். அப்போ புதிய உரைநடை அப்படின்ற நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்கார். யார்? எழில் முதல்வன். சரிப்பா, அவர் பேர் என்ன? அவர் எழில் முதல்வன் அணைக்குமா? இல்லை, ராமலிங்கம் அப்படின்னு சொல்லலாம். மா ராமலிங்கம் அப்படின்னு சொல்லலாம். மாநில கல்லூரியில் பயின்றிருக்க, மாநில கல்லூரி அப்படின்னா பிரசிடென்சி காலேஜ் சென்னையில் இருக்கு இல்லையா? பிரசிடென்சி காலேஜ் பார்த்திங்கன்னா இந்தியாவிலே ஒரு 3 இடத்துல தான் இருக்கும். அதில் சென்னையில் இருக்கக்கூடிய அந்த மாநில கல்லூரியில் படிச்சிருக்காரு. அங்கேயே பயின்று பேராசிரியர் பணியை தொடர்ந்தார். அங்கேயே என்ன பண்ணியிருக்காரு? ஸ்டாஃபாக இருக்கார். ஓகே, பேராசிரியராக இருந்திருக்காரு. குடந்தை அரசு ஆடவர் கல்லூரி, பாரதிதாசன் பல்கலைக்கழகம், அதெல்லாம் வந்து தமிழ்துறை தலைவராக பணி செய்தவர். தமிழ்துறை தலைவர் HOD. Kudanthai அரசு ஆடவர் கல்லூரி, பாரதிதாசன் பல்கலைக்கழகம், இதில் வந்து தமிழ்துறை தலைவராக பணி செய்தவர். மரபு கவிதை, புது கவிதை படைப்பதிலும் வல்லவர். இனிக்கும் நினைவுகள், எங்கெங்கும் காணினும் யாதுமாகி நின்றாய், அது வந்து இவருடைய நூல்கள். சரிங்களா? ஓகே. அப்போ இது எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ராமலிங்கம் என்றவர் வந்து முதல்வரை பார்த்து எழில் முதல்வன், முதல்வர் இவ்வளோ அழகாக இருக்கார் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காராம். இனிக்கும் நினைவுகள். அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் தூங்கி எழுதா கூட அப்படியே முதல்வர் நின்றுட்டு இருக்க மாதிரியே தெரியுதுதான். யாதுமாகி நின்றாய் எங்கெங்கு காணினும், எங்கே பார்த்தாலும் நீயே நின்றுட்டு இருக்க, எங்கே பார்த்தாலும் உன்னோட நினைவுகளாக இருக்குது அப்படின்னு யாரை புலம்புறது? ராமலிங்கம் அவர்கள் புலம்புறாரு. யாரை பார்த்துட்டு? முதல்வரை பார்த்துட்டு புலம்புறாரு அப்படின்னு வச்சுங்க. அப்போ மா ராமலிங்கம் அவருடைய பெயர் தான் வந்து எழில் முதல்வன். சரிங்களா? அப்போ ராமலிங்கம் அப்படின்ற பெயரும் தெரியுது நமக்கு, எழில் முதல்வன் அப்படின்ற பெயரும் தெரியுது, இந்த நூல்களும் வந்து தெரியுது. ஓகே, அவ்வளோதான். அதுக்கடுத்து இங்கே ஒரு குறிப்புகள் இருக்குது, அதை பார்த்துங்க. வாழையும் கமுகும் தாழ்குலை தெங்கும் மாவும் பலாவும் சூழ் அடுத்து. ஓகே, இதை படிச்சிங்க. சிறுமலை அப்படின்றது திண்டுக்கல் மாவட்டத்தின் சிறுமலை, திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் வந்து சிறுமலை. இப்போ இந்த வரிகளை கொடுத்துட்டு ஆசிரியர் யாருன்னு கேட்பான். இதிலேருந்து கொஷின் வந்து கன்ஃபார்ம் வந்து கேட்பாங்க, இம்பார்ட்டன்ட். இதை வந்து ஒரு சிலர் வந்து பார்க்க மாட்டாங்க, இந்த புக்கு எக்ஸசைஸ்லாம் வந்து பார்க்க மாட்டாங்க. சரிங்களா? அப்போ வாழையும் கமுகும், இதில் என்ன சார் இங்கே சிறுமலைன்னு கொடுத்துருக்காங்க. எந்த நூலில் கொடுத்துருக்காங்க? சிலப்பதிகாரத்தில் தான் வந்து சிறுமலையை பற்றி பேசியிருக்காங்க, காடுகான் காதையில் பேசியிருக்காங்க. சரிங்களா? அந்த சிறுமலை வந்து எங்கே இருக்குது? திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. சரிங்களா? அவ்வளோதான். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இயல் 2 வந்து பார்ப்போம். அது வந்து அடுத்த பதிவில் பார்ப்போம். சரிங்களா? ஓகே, நன்றி.